இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, தேவாதி தேவன் அமேன், கர்த்தாதி கர்த்தர், ஒருவரும் சேரக்கூடாதவர்களில் வாசம் பண்ணுகிற அமேன், நம்முடைய தேவாதி தேவனாய் இருக்கிறவர், பிதாவாகி தேவனாய் இருந்து குமாரனாய் இயேசு கிறிஸ்துவாக அமேன் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டவர். அமேன். அவர் அனுப்பப்பட்டு அமேன் அவர் மூலமாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நமக்கு அவர் பரிசுத்தாவியை அருளி செய்திருக்கிறார். அருமையான சகோதர சகோதரர்களே, அப்படிப்பட்ட தேவாதி தேவன் நம்மளை செம்மையாக தான் இந்த உலகத்தில் உண்டாக்கினார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் மனுஷிகள் அநேக உபாய தந்திரங்களை என்ன செய்தாங்கன்னா இன்றைக்கு தேடி கொண்டிருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் இதில் வந்து அமேன் செம்மையான மனுஷன் தேவனால் தான் உண்டாயிருப்பான். அமேன் என்று சொன்னால் அவனிடத்தில் அமேன் எது ஒரு குற்றத்தை என்ன செய்ய முடியாதுன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவன் தேவனுடைய சாயலினால் படைக்கப்பட்டவன், உருவாக்கப்பட்டவன். அமேன். அப்படி இருக்கின்ற போது அவன் உபாய தந்திரங்களை தேடி போக மாட்டான். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பான். நாம அப்படியே செய்வோம். ஆமேன்.